அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நாம் ஒரு தேவையை கேட்டால் அல்லாஹ் தஆலா நமக்கு ஆயிரம் தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய, இன்னும் அல்லாஹ்வே தனது திருமறையில் வாக்களித்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தினுடைய சிறப்புகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். அல்லாஹ்வே இந்த வசனத்தின் மூலம் நமக்கு நற்செய்தி கூறியிருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த வசனத்தை நம்ம பார்க்கலாம்.
நஸ்ரும் மினல்லாஹி வ ஃபத்ஹுன் கரீபுன். நஸ்ரும் மினல்லாஹி வ ஃபத்ஹுன் கரீபுன். இதனுடைய பொருள்,
அன்றியும் நீங்கள் நேசிக்கும் வேறொன்றும் உண்டு, அதுதான் அல்லாஹ்விடமிருந்து உதவியும் நெருங்கி வரும் வெற்றியுமாகும். எனவே ஈமான் கொண்டவர்களுக்கு இதை கொண்டு நன்மாராயம் கூறுவீராக. அல்லாஹ் தஆலாவே நமக்கு நற்செய்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறான். எதை கொண்டு அப்படின்னா அல்லாஹ்விடமிருந்து உதவியும் வெற்றியும் நெருங்கி வரும் அப்படின்னு. எவ்வளவு சிறந்த வார்த்தைகள், எவ்வளவு ஒரு சிறந்த ஒரு நற்செய்தி அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்துருக்கிறான் பாருங்க. இந்த ஒரு வசனத்தை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒரு தேவையை மனதில் வச்சுக்கிட்டு நூறு முறை நீயத்து வச்சு நம்ம ஓதுனோம் அப்படின்னா அல்லாஹ்வினுடைய உதவி நமக்கு உடனடியாக கிடைக்கும். இன்னும் நம்ம நினைக்கக்கூடிய அத்தனை விஷயங்கள்லையுமே நமக்கு வெற்றியும் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் ஒரே இருப்பில் நீங்கள் அமர்ந்து யாருக்கிட்டையும் நீங்கள் பேசாமல் நஸ்ரும் மினல்லாஹி வ ஃபத்ஹுன் கரீபுன், அல்லாஹ்வினுடைய உதவியும் வெற்றியும் நெருங்கி வரும் அப்படின்னு இந்த வசனத்தை நீங்கள் நூறு முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. அல்லாஹ் தஆலா மிக விரைவாக உங்களுடைய அனைத்து தேவைகளையுமே கபூல் செய்வான். இன்னும் நீங்கள் ஒரு தேவையை கேட்டீங்க அப்படின்னா ஆயிரம் தேவைகளை கூட அல்லாஹ் நிறைவு செய்து தருவான். ஏன்னா அல்லாஹ்வினுடைய உதவி நமக்கு கிடைச்சது அப்படின்னா நம்முடைய ஒரு தேவை என்னங்க, ஒரு ஆயிரம் தேவைகள் இருந்தால் கூட அல்லாஹ்வினுடைய உதவியால் நம் அனைத்து தேவைகளையுமே நிறைவேற்றி தர முடியும். அல்லாஹ் அப்படிப்பட்ட கருணையாளன், அப்படிப்பட்ட சக்தி மிகுந்தவன். எனவே அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து நம்ம ஒரு அமல் நம்ம செஞ்சோம் அப்படின்னா மட்டும்தான் அது நமக்கு பலன் கொடுக்கும். அதுவும் இது மிகுந்த சிறப்பு மிகுந்த ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். அல்லாஹுவே நபியே இந்த நற்செய்தியை மக்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். இந்த வசனத்தை நீங்கள் ஓதி ஒரு துவாவை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆயிரம் துவாவை அல்லாஹ் தஆலா கபூல் செய்வான். இன்னும் நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாயை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா லட்சமாகவும் கோடியாகவும் அல்லாஹ் தஆலா கொடுப்பான். ஏன்னா அல்லாஹ்வினுடைய உதவியும் வெற்றியும் நமக்கு நெருங்கி வரக்கூடியதாக இருக்குது இந்த திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம்.
நம்ம ஒரு நாளில் எத்தனையோ திக்ருகளை ஓதுறோம். ஆனால் திருக்குரானுடைய ஒரு வசனத்தை நம்ம திக்ரா ஓதுறோம் அப்படின்னா இன்னும் இன்னும் மிகுந்த சிறப்புகளை நம்மால் அடைந்து கொள்ள முடியும். எனவே நீங்கள் வழக்கமாக செய்யக்கூடிய அந்த திக்ருகளில் இதையும் நீங்கள் சேர்த்து அன்றாடம் நீங்கள் நூறு முறை ஓதிக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையவே அல்லாஹத்தால மிகவும் சிறப்பாகவும் செழிப்பாகவும் மாற்றித் தருவான். உங்களுக்கு பண தேவைகளே இல்லாத அளவுக்கு செல்வத்தை உங்களுக்கு பரக்கத்தாக கொடுப்பான். இன்னும் உங்கள் துவாக்கள் எதுவாக இருந்தாலும் விரைவாக அல்லாஹ்வினுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். விரைவாக உங்களுக்கு அதை கபூல் செய்து தருவான் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அற்புதமான திருக்குரானுடைய ஒரு வசனத்தை அல்லாஹ் நாம் அன்றாடம் ஓதக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்குமே அல்லாஹ் கொடுத்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.